வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சம்பளத்தில் உள்ள குளறுபடிகள் நீக்கம் சார்ந்து மகிழ்ச்சியான ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. இது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் மாத சம்பளத்தில் வருமான வரி பிடித்தம் செய்வதிலிருந்து குளறுபடி நீங்கி இருப்பதால் அவர்கள் நிம்மதி அடைந்திருக்கிறார்கள். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான மாத சம்பள பில்லை ஒருங்கிணைந்த நிதி மனிதவள மேலாண்மை இணையதளம் IFHRMS களஞ்சியம் 2.0 முகவரியில் அந்தந்த துறைகள் மூலம் பட்டியல் தயாரித்து ஏற்றுவார்கள். 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாத சம்பளத்தை ஏற்றும் போது அந்த மாத சம்பளத்துடன் அகவலைப்படி நிலுவையும் சேர்த்து வழங்கியதால் அதற்கான வருமான வரியினை பிடித்தம் செய்தனர். அதற்கு பின்பு நவம்பர் மாத சம்பளத்தில் அக்டோபர் மாதத்தில் பிடித்தம் செய்த வருமான வரியே தொகையினை பிடித்தம் செய்தனர். இதன் காரணமாக வருமான வரித்துறையில் பிடித்தம் செய்த பணத்தை திரும்ப பெறுவதில் 6 மாதம் தாமதம் ஏற்படும் நிலை ஏற்பட்டது. இதற்கு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கத்தினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதன் எதிரொலியாக டிசம்பர் மாதத்திற்கான சம்பள பட்டியலை தயாரிக்கக்கூடிய அனைத்து துறை அலுவலர்களும் இணையதளத்தில் சம்பள பட்டியலை பதிவேற்றம் செய்த பின்பு சம்பளத்திற்குரிய வருமான வரியை மட்டும் பிடித்தம் செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்கள் சங்க நிர்வாகி ஒருவர் கூறுகையில், அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கான டிசம்பர் மாத சம்பள பட்டியல் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதியிலிருந்து தயாரிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். கடந்த முறை போன்று வருமான வரியை அதிக அளவில் பிடித்தம் செய்யாமல் அவரவர் சம்பளத்திற்கான வருமான வரியை மட்டும் பிடிக்கும் வகையில் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். இது அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சம்பள பிடித்தத்தில் ஏற்பட்ட குளறுபடி நீங்கியுள்ளது என்று கூறியிருக்கிறார். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.